பாப்பா
ஏங்கம்மா யாரு?
வீடு கழுவ ஆள் கேட்டீங்களாம்ல?
ஆ ஆமாங்கம்மா, வீடு க்ளீன் பண்ணணும்.
ஆ ஆமாம்மா.
அந்த காயத்ரி அனுப்பிவிட்டாங்களா? சரி சரிம்மா. ஃபர்ஸ்ட் சைடில் பில்லு நிறையா இருக்கு, அதெல்லாம் பிடிங்கிட்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் அலசி விடுறீங்களா?
ம் ஆ சரிம்மா.
நல்லா சுத்தமாக செய்றீங்களா?
ஆ நல்லா சுத்தமாக செய்வோம்மா.
ஆ சரிங்கம்மா, வாங்க போங்க.
ஆ சரி.
அம்மா இது ஃபுல்லாக பிடிங்கிருங்க. அப்புறம் அந்த சைடு இதை பிடிங்கிட்டு அந்த சைடு போய் சுத்தமாக க்ளீன் பண்ணிடுங்க.
ஆ சரி.
இது இந்த வேப்பங்கன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, அது நல்லா எல்லாமே கொத்தி வேரோட எடுத்துருங்க.
ஆ சரி. ஆ ஆ சரி.
சரி, எல்லாம் பிடிங்கிட்டு அங்கே வாங்க, சுத்தம் பண்ணிட்டு அங்கே வாங்க, அப்புறம் அங்கே அலசி விடலாம்.
ஆ ஆ சரிம்மா.
சரி.
பாப்பா, இந்த சைடு ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அள்ளி கொண்டு அண்ணாண்ட போட்டுட்டேன்.
ஏன் பாட்டி? ஆ சரிங்கம்மா.
நீ போய் பார்த்துட்டு வாங்க.
ஆ சரி, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் அடுத்தது என்ன பண்ணுங்க, இது ஃபுல்லாக நல்லா கூட்டி விட்டுருங்க.
ஆ சரிம்மா.
முதல்ல கூட்டி நல்லா அள்ளிடுங்க.
ஆ சரிம்மா. ஆ ஆ சரிம்மா.
அள்ளிட்டு அதுக்கப்புறம் ஓசை கிடையாது, வீடு நாங்கள் வெளியில இருந்ததுனால ஓசை எதுவும் வாங்கி வைக்கல. அதனால பக்கெட்ல தான் தண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் பக்கெட்ல தண்ணி எடுத்து எடுத்து கொஞ்சம் அலசி விட்டுக்குங்க. நல்லா சுத்தமா அலசி விட்டுக்கோங்கம்மா.
ஆ சரிம்மா. ஆ சரிம்மா.
ஆ சரி.
இப்போ இவ்வளோ பெரிய ப பக்கெட்டாக இருக்குது, இதில் நம்மளால தூக்க முடியாத. பாப்பா போய் கேட்டோம். பாப்பா, பக்கெட்டு பெருசாக இருக்குது, நல்லா தூக்கவே முடியல, சின்னதாக இருந்தா கொடுங்க.
ஐயோ, வீட்டுல ஒரு பொருளும் இல்லையம்மா. அந்த பெயிண்ட் அடிச்ச பக்கெட் தான் வச்சிருக்கேன்.
ஆ
இது வீட்டுல வாடகைக்கு இருந்தவங்க எல்லாமே அள்ளிட்டு போயிட்டாங்க.
அப்படியா?
நாங்க வீடு அங்க எட்டா இருக்கோம், அதனால பொருளும் வாங்கி வைக்கல.
ஆ
அது அதை கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சி நீங்க தூக்கி ஊத்தி அலசிக்கங்க.
ஆ சரிம்மா.
ஆ பக்கெட் எதுவுமே இல்லை, நான் அந்த பெயிண்ட் அடிச்ச பக்கெட் தான் வச்சிருக்கேன்.
ஆ சரி பாப்பா.
ம் சரி. இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்க, இந்த இடம்லாம் கருப்பா இருக்கு பாருங்க, சரியா போல பாருங்க. நல்லா இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு நல்லா அலசுங்க.
ஆ
நல்லா கரை போகாம இருக்கிற இங்க இருக்கிறது அந்த இடம் பாருங்களா, அங்கேயும் நல்லா இருக்கு. நல்லா கொஞ்சம் நல்லா தேய்ங்க, நல்லா தேய்ச்சி அலசுங்க.
பக்கெட்டு தான் தூக்க முடியலம்மா, கையெல்லாம் வலி.
கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சிக்குங்க கொஞ்சம்.
கொஞ்சம் கொஞ்சமாக எத்தனை நேரம் தூக்கிறது?
ஐயோ அம்மா, இந்த பாருங்க, அந்த அந்த பக்கமும் கொஞ்சம் சரியில்லாம குறை குறைன்னு மண்ணா இருக்கு.
ஆமாம். ஆ
அலசிருக்கீங்க, ஆனா சரியா ஒரு சரியா சுத்தமா இல்லாத மாதிரி இருக்கு. நல்லா இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை நான் தண்ணி விட்டு அலசி விடுங்க.
ஆ சரிம்மா.
ஆ கொஞ்சம் குறை குறைன்னு தான் இருக்கு. இப்போ இந்த இடம்லாம் வழ வழன்னு இருக்கு, கொஞ்சம் நல்லா பார்த்து அலசி விடுங்க.
ஆ சரிம்மா.
டேய் பாவம்டா, அந்த பாட்டி ரொம்ப நேரமா தண்ணியை தூக்கி தூக்கிட்டு போய் குடிச்சிட்டு இருக்காங்கடா. அம்மா வேற சுத்தமா இல்லைன்னா ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பாங்க. வரியா, நம்ம அந்த பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
ம் வா முத்திக்கோ. பாட்டி, நீங்க நீங்க போய் கூட்டுங்க, நாங்க தண்ணி பிடிச்சிட்டு வரோம்.
ஏப்பா, இது பரவாயில்ல, நான் தூக்கிட்டு வந்து கூட்டுறேன், நீ போப்பா. அம்மா ஏதாவது சொல்லுவாங்கப்பா.
அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க பாட்டி, நீங்க போங்க, நாங்க எடுத்துட்டு வரோம்.
எங்க அம்மா என்ன திட்டுவாங்க பாப்பா, நீங்க போங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
அம்மா உங்களை திட்ட மாட்டாங்க பாட்டி, நாங்க சொல்லிக்கிறோம், நீங்க போங்க.
சரி.
பாட்டி இந்தாங்க. பாட்டி, தண்ணி இப்போ ஊத்திட்டு தாங்க, எத்தனை பக்கெட்னாலும் புடிச்சு தரோம்.
ஆப்பா. ஆ சரிப்பா.
ம்.